ப்ளவுஸ் வந்து கை பண்ணுறோம், ரெண்டாக மடிச்சுட்டு இங்க பாருங்க, மடிச்சுட்டு கையை எடுத்து நம்ம போடுறோம். இங்க பாருங்க, கையை வந்து அழகாக நம்ம போட்டுக்கிறோம். இங்க பாருங்க, ஆ இங்கே பாருங்க, இந்த ஜாயிண்டில் ஒரு மார்க்கு, அப்படியே ஓரமாக ஒரு மார்க்கு ஜாயிண்டில், இந்த இந்த ஜாயிண்டில் ஒரு மார்க்கு, ஒரு ஓரமாக மார்க்கு எடுத்துட்டோம். இங்கே பாருங்கள், அவ்வளோதான், எடுத்துட்டோம். கை கட் பண்ணிட்டோம். இங்கே பாருங்கள், நுண்ணியில் ஒரு அறுக்காத்து, இங்கே ஒரு அறுக்காத்து, அப்படியே பள்ளம் எடுத்துட வேண்டியதான். பாருங்க, பள்ளம் கால் இன்ச்சு வரைஞ்சிட்டு ரெண்டு பீஸு மட்டும். அப்படியே இங்கே ஒரு அறுக்காத்து போட்டோமா. இங்கே மீதி இருக்கிறதுல யோக் பீஸு, ஃப்ரண்ட்டு பேக்கு கை எல்லாம் வந்துருச்சா? இங்க பாருங்க, யோக் பீஸு பாருங்க, பீஸை அப்படியே வெட்டிட்டோம். இந்த யோக் பீஸை இங்கே பாருங்க, அப்படி ஒரு மார்க்கு, அப்படி ஒன்று, அப்படி ஒன்று, போட்டு மாதிரி போட்டு மாதிரி வரைஞ்சி நம்ம குத்து மதிப்பாக வெட்டிக்க வேண்டியதுதான். வெட்டி சொல்லியாச்சு. அப்புறம் இன்னொரு யோக்கு, இதில் இன்னொரு யோக்கு எடுக்கணும். இதில் இன்னொரு யோக்கு எடுத்துடலாம், ஈஸியாக எடுத்துடலாம். அப்படியே வச்சு எடுத்துட வேண்டியதுதான். ஓகே ஸ்டூடெண்ட்ஸு, ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ, ரெண்டாவது வீடியோ போட்டிருக்கோம். இதோட கட்டிங் வந்து ரெண்டே வீடியோ தான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். சேனலை வந்து நல்லா வீடியோஸ்லாம் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எதுனா டவுட்டுன்னா கமெண்டில் கேளுங்க. Okay, bye.